வணக்கம் டெக் லவர்ஸ், இது உங்க SK TECH channel. Artificial இன்டெலிஜென்ஸும் டெக்னாலஜியும் புரியாத மாயாவி மாதிரி இருக்கா? டென்ஷனே வேண்டாம், இதோ உங்க SK TECH. இதுல AI news, tech trends, productivity hacks எல்லாத்தையும் பக்காவா தர போறோம். அது மட்டும் இல்லைங்க, ஏஐ டூல்ஸை எங்க எப்படி யூஸ் பண்றது, ப்ரொடக்டிவிட்டி வேற லெவலுக்கு எப்படி எடுத்துட்டு போறது, இது எல்லாத்தையும் நீங்க இங்க பார்க்கலாம். இந்த சேனலோட சூப்பர் ஏஐ பட்டி நீங்க தான். SK TECH-ல இனிமே full intelligent and next level tech videos தான் வரப்போகுது. அதனால ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் ஆகாம பார்க்கணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபியூச்சர் டெக்ல ஷைன் ஆகணும்னா நீங்க கண்டிப்பா இங்கே தான் இருக்கணும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அதுக்குள்ள உங்க ஃபேவரட் ஏஐ டூல்ஸ் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெக் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். SK TECH, இது உங்க நண்பன். நன்றி, வணக்கம்.